அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 23/1/2024 செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அந்தமானுக்கு தெற்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர சாதக சூழல் தென்படுகிறது. குறிப்பாக தென்னிந்தியா வரை பல்வேறு மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. இதன் காரணமாக உத்தரப்பிரதேசத்தில் இன்று அதிகாலை நேரத்தில், அதாவது இன்று அதிகாலையில் கடுமையான குளிருடன் கூடிய மூடு பனி பதிவாகி இருக்கும். அதே சமயத்தில் அதாவது இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், டெல்லி, ஹரியானா, சண்டிகர், ராஜஸ்தான் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் அநேக பகுதியில் மூடுபனி பதிவாகியிருக்கும். தமிழகத்தில், அதாவது தமிழகம் பொறுத்த மட்டில் ஆங்காங்கே மூடுபனி பதிவாகியிருக்கும். இரவு நள்ளிரவு நேரத்தில் குளிரின் தாக்கம் பதிவாகியிருக்கும். தெற்கு இந்திய பெருங்கடலில், அதாவது குறிப்பாக ஆங்கிரேக் புயலானது, அதாவது தெற்கு இந்திய பெருங்கடலில் ஆங்கிரேக் புயலானது தொடர்ந்து தென்மேற்கு நோக்கி நகரும். இது ஜனவரி 28, 29 தேதிகளில் வலுவடையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஜனவரி 25, 26 தேதிகளில் வலுவடைய சாதக சூழல் தென்படுகிறது. இருந்த போதிலும் அது மாத இறுதி வரை நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. இதன் காரணமாக எந்த ஒரு நாட்டிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தாது. அடுத்தபடியாக மொரிசஸ்க்கு அருகே, அதாவது மொரிசஸ்க்கு அருகே நேற்று நீடித்த காற்று சுழற்சியானது தற்சமயம் தீவிர மண்டலமாக நீடிக்கிறது. இது நாளை மொரிசஸிலிருந்து, அதாவது குறிப்பாக மொரிசஸ் நாட்டிலிருந்து 100 முதல் 120 கிலோமீட்டர் தொலைவில் வந்த பிறகு அது புயலாக வலுவடையக்கூடும். அதாவது நாளை ஜனவரி 23ஆம் தேதி புயலாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் ரீயூனியன் தீவை விட மொரிசஸ் தீவில் இன்று முதல், அதாவது 3 நாட்களுக்கு ஜனவரி 23, அதை குறிப்பாக ஜனவரி 23, 24, 25 தேதிகளில் காற்றானது, அதாவது காற்றுடன் கூடிய மழை, அதாவது காற்றுடன் காற்று வீசக்கூடும். அதே சமயத்தில் கடந்த, அதாவது மொரிசஸ் தீவில் இன்று முதல் 3 நாட்களுக்கு, அதாவது ஜனவரி 23, 24, 25 தேதிகளில் காற்றானது கடந்த பெலால் புயல் போல் அல்லாமல் ஒரு 100, அதாவது 90 முதல் 100 கிலோமீட்டர் வரை காற்று வீச சாதகம் தெரிகிறது. அதே வேளையில் மொரிஷியஸ் தமிழர்கள் இன்று முதல் ஜனவரி 23, 24, 25 தேதிகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது தெற்கு நோக்கி, அதாவது நாளை புயலாக வலுவடையும் நிகழ்வு தெற்கு நோக்கி ஜனவரி 27 வரை நகரக்கூடும். ஆஸ்திரேலியாவில் கிழக்கில் நீடிக்கும் நேற்றைய தினம் நீடித்த காற்று சுழற்சியானது தீவிர மண்டலமாக உருவெடுத்துள்ளது. நாளை, அதாவது நாளைய தினம் புயலாகவும் நாளை மறுநாள் அதாவது மிக தீவிர புயலாக உருவெடுக்கும். ஜனவரி 25, 26 தேதிகளில் கரையை கடக்கும். குறிப்பாக ஆஸ்திரேலியா நாட்டில் குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் கரையை கடக்கக்கூடும். அதன் பிறகு அதாவது குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் ஜனவரி 27 வரை நீடிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக எனவே ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் தமிழ் நண்பர்கள், குறிப்பாக அதிலும் அது குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் வசிக்கும் தமிழ் நண்பர்கள் ஜனவரி 25, 26, 27 தேதிகளில் புயல் காரணமாக அதாவது எச்சரிக்கையுடன், அதாவது பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு இருக்க வேண்டும். ஆஸ்திரேலியாவுக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய சிறிய சிறு தீவுகளில் அதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடும். வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. எனவே நமது சேனலில் தினசரி வழங்கப்படும் வானிலை அறிக்கையை கேட்க வேண்டும். அதாவது மொரிசியஸ் அருகே, குறிப்பாக அதாவது மொரிசியஸ் அருகே நாளை ஜனவரி 24ஆம் தேதி புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மொரிசியஸ் அரசு முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் இன்று அதிகாலை நேரத்தில் குறிப்பாக அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதாவது குறிப்பாக அதிகாலையில் அதாவது 1:37 மணி அளவில் குறிப்பாக ரிக்டர் அளவில் 3.90 பதிவாகியுள்ளது. அதே சமயத்தில் வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் தமிழகத்தில் அடுத்த 5 நாட்கள், அதாவது ஜனவரி 23 முதல் 27 வரை பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும். ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும். புதுச்சேரி, காரைக்காலிலும் வறண்ட வானிலை நீடிக்கும். அதன் பிறகு அதாவது ஜனவரி 28, 29, 30, 31, பிப்ரவரி 1 உள்ளிட்ட நாட்களில் அதாவது மழைப்பொழிவு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தமிழகத்தில் ஜனவரி 23 முதல் 27 வரை வறண்ட வானிலை அதாவது தமிழகத்தில் ஜனவரி 23 முதல் 27 வரை வறண்ட வானிலை நீடிக்கும். அதாவது குறிப்பாக தமிழகத்தில் ஜனவரி 23 முதல் 27 வரை, அதாவது குறிப்பாக அதாவது தமிழகத்தில் ஜனவரி 23 முதல் 27 வரை வறண்ட வானிலை நீடிக்கும். ஆங்காங்கே லேசான மழை பதிவாகும். அதே சமயத்தில் மகாராஷ்டிராவின் கிழக்கு, சத்தீஸ்கர், ஒடிசா, ஆந்திராவில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதே சமயத்தில் மொரிசியஸ் மற்றும் ரீயூனியன் தீவுகளில் இன்று முதல் 3 நாட்களுக்கு காற்றுடன் கூடிய மழை பொழியும். மொரிசியஸ் தீவுகளில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அதே வேளையில் மொரிசியஸ் வாழ் தமிழர்கள் அதற்கு குறிப்பாக அதாவது இன்று முதல் 3 நாட்களுக்கு மிக கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்பதாலும் மின்தடை கூட ஏற்படும் என்பதாலும் 3 நாட்களுக்கு, அதாவது இன்று முதல் 3 நாட்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த பிற நண்பர்களுக்கும் பிற மொழி நண்பர்களுக்கும் தகவல் சொல்ல வேண்டும். இலங்கை பொறுத்த மட்டில் அடுத்த 3 நாட்களுக்கு, அதாவது ஜனவரி 25 வரை வறண்ட வானிலை கொடுக்கும். 26ஆம் தேதி முதல் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். மொரிசியஸ் நாட்டில் எப்படி தைப்பூசம் அன்று பாதிப்பு ஏற்படுமோ அதே போல் மலேசியாவிலும், அதாவது மலேசியாவில் பாதிப்பு ஏற்படாது, இடையூறு கொடுக்கும். அதாவது குறிப்பாக மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் பரவலாக மழை பதிவாகும். அதிலும் குறிப்பாக தாய்லாந்து ஒட்டிய மலேசியாவில் கூடுதல் மழை பொழியும். விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வானிலை அறிக்கையுடன் இணைந்து இருக்க வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.